மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜாக்கெட் பிட்டு எப்படி கட் பண்ணணும், அது எப்படியெல்லாம் தைக்கணும் அப்படின்றத இன்றைக்கி வந்து நம்ம மாஸ்டர் டைலரிங் மாஸ்டர் சிவா அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு இதை பற்றி விரிவாக சொல்ல இருக்கிறாரு. நேரடியாக நம்ம அவர்கிட்ட கேள்வியில் போயிடலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கி இந்த ஜாக்கெட் பிட் வந்து நீங்கள் ஸ்பெஷல்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
இந்த ஜாக்கெட் தைக்கிறதுல எப்படி சார் இதுக்கு அளவு எடுப்பீங்க, எப்படி மெஷர்மெண்ட், எப்படி ஒரு ஜாக்கெட் தைக்கணும் அப்படின்னா?
ஓகே.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க குண்டாக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தர் மீடியமாக இருப்பாங்க. இப்போ வந்து அவங்கள வந்து ஒரு சிலரை வந்து நம்ம அளவெடுக்கலாம், ஒரு சிலவங்க நம்ம அளவெடுக்க முடியாது, அளவு ஜாக்கெட் கொடுப்பாங்க.
ஆமாம்,
இப்போ அவங்களுக்கு எப்படி நீங்கள் அதை வந்து கரெக்டாக துல்லியமாக அவங்களுடைய அளவெடுத்து எப்படி நீங்கள் தைக்கிறீங்கிறது கொஞ்சம் விரிவாக மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
பெரும்பாலும் அளவு நான் எடுத்து கிடையாது. அவங்க அள அளவு ஜாக்கெட் கொடுத்தாங்கன்னா அது பிரகாரம் தான் நான் ரெடி பண்ணுவேன். அளவு கொடுத்தாங்கன்னா அந்த அளவு அப்படியே பார்ப்பேன், அளவு பார்ப்பேன், அவங்களே பார்ப்பேன். இந்த அளவு சரி இருக்கா இல்லையான்னு பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது இந்த சரி இல்லைன்னா அவங்கள பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி நானே மனசுக்குள்ளே மெயின்டைனில் கொண்டு வந்து அந்த ஜாக்கெட்டுக்கு பார்த்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தைச்சி கொடுப்பேன். ஏன்னா ஜாக்கெட்டு ஒருத்தர் தைச்சது சரியாக இருக்காது, ஆனால் இதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சரி இருக்காது, அது சொல்ல முடியாது, அவங்களால வெக்கப்பட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் கண்டுபிடிச்சிட்டு வந்தேன். அவங்கள பார்த்துட்டு அவங்க என்ன ஷேப்பில் இருக்கிறாங்களோ அவங்க வடிவம் அவங்க தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். இப்போ பாருங்கள், பேக்கு போடுறேன், கட் பண்ணுறேன் பாருங்கள்.
Count down short start.
பாருங்கள், இந்த ஜாக்கெட்டுடைய அளவு பேக்கு பேக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது பாருங்கள், பதினாலு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு வருது, பதினாலு இன்ச்சு வருது. அந்த அந்த பதினாலு அப்படியே வைக்கணும். தைவாசி போக பதினாலு வைக்கணும். அப்படியே பாருங்கள், இங்கே வாங்க, அப்படியே பதினாலு இன்ச்சு வருதுங்களா? அதே மேலே தைவாசி போக பதினாலு இன்ச்சு வருது. இங்கே பாடி சைஸ் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு, நாற்பத்தி நாலு பதினோரு இன்ச்சு பேக்கில் வச்சுக்கிறேன். பதினோரு இன்ச்சு வச்சுங்களா. கழுத்து ஒரு ஆறு இன்ச்சு. அப்படியே வந்து கழுத்து மார்க் பண்ணிட்டு அப்படியே பாருங்கள், கழுத்து மார்க் பண்ணிட்டேன். இங்கே இங்கே க்ளோஸ் பண்ணேன், கழுத்து மார்க் பண்ணிட்டேன். கை ஆர்ம்ஸ், கை ஆர்ம்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டேன். வருதுங்களா? கரெக்டாக பேக் வந்துச்சு. இப்போ பேக் வந்து மார்க் போட்டு வச்சுட்டேன். கட் பண்ண போகிறோம் பாருங்க. பேக் பீஸ் கட் பண்ணுறோம் பாருங்க. பேக் கழுத்து இது பாருங்கள், பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் கட்டிங்கு. கிராஸ் கட்டிங் ரொம்ப அதிகம் பேர் போட மாட்டாங்க, குண்டாகிரம் போடுவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. அந்த கட்டிங் வந்து கிராஸை வந்து நிறைய பேர் தைக்க மாட்டாங்க. அந்த கிராஸ் லேசாக தான் வரும். கிராஸ் ஃபுல் கிராஸ் வைக்கணும். இப்போ பாருங்கள், ஃபுல் கிராஸ் நான் வைக்கிறேன் பாருங்கள். இதுதான் சார் ஃபுல் கிராஸ். ஃப்ரண்ட் எடுத்துட வேண்டியதான். அப்படி பே டிசியில் மார்க் போட்டுக்கணும். வந்துங்க பா ஃப்ரண்ட்டு பாடி லூஸ் பதினோரு இன்ச்சு, பதினோரு இன்ச்சு, இங்கே ஒரு பதினோரு இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு கூட்டிக்கணுங்க. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கூட்டிக்கணும் போது ஃப்ரண்ட்டு பாடி வந்து பேக்கு எவ்வளோ இருக்கோ அதை ஒன் இன்ச்சு குறைச்சிக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு கிராஸ் கட்டிங், கிராஸ் கட்டிங்னா பேக்கு பதினாலுன்னா பதிமூன்று இன்ச்சு வைக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு பதிமூன்று அவங்களுக்கு ரொம்ப டவுனாக இருக்கணுன்றதுக்காக பதிமூணு இன்ச்சு வைப்பேன். தைவாசோட பதிமூணு இன்ச்சு வைப்பேன். பதிமூணு இன்ச்சு ஃப்ரண்ட்டு. கழுத்து ஃப்ரண்ட்டு அப்படியே போட்டு போட்டு வரைஞ்சிக்கணும். கழுத்து வந்து அதே கழுத்தை அப்படி போட்டு ஃப்ரண்ட்டு போகிறங்க. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். பேக் ஃப்ரண்ட்டு தாட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நாலு இன்ச்சு இருக்குது. அந்த நாலு இன்ச்சு இங்கே வைக்கணும்.
அதே நாலு இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு டாட், ஒன்றே முக்கால் மூன்றரை இன்ச்சு. அப்புறம் இந்த சைடு ஜாக்கெட்டுடைய சைடு, ஜாக்கெட்டுடைய சைடு இந்த ஃப்ரண்ட் எத்தாச்சா இப்போ டாட்டு மார்க் பண்ணுற மாதிரி.
சார், நீங்கள் கோடு போடுறத பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஷேப் வருதுன்னு தெரியுது. ஆனால் அதை நீங்கள் கட் பண்ணி எடுக்கும் போது தான் தெரியும்னு நினைக்கிறேன் சார் எனக்கு. ஆமாம் சார்.
ஆமாங்க, இது முதல் பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும், கன்ஃபியூஷனாக இருக்கும்.
ஓ
அது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஈஸி. இது
ஓ ஓ
அது கட் பண்ணி கட் பண்ணி
ஏதோ ஒரு வீடு போ கட்டுற மாதிரி இன்னும் பிளான் போடுற மாதிரி பண்ணுறீங்க சார்.
ஆமாம்,
அந்த வீட்டுக்கு பிளான் போடுற மாதிரி பண்ணிட்டீங்க. இந்த நீங்கள் கட் பண்ணும்போது பார்க்கும்போது ஒரு கறி வெட்டுற மாதிரி இருக்குது எனக்கு. ஆனால் அதான் சொல்கிறேன், ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறீங்க. பட் ஆனால் அது அருமையான ஷேப் வந்துடுதுங்க. எப்படி இதை உங்களுக்கு ஆண்டவர் ஒரு கை வண்ணங்களை கொடுத்துருக்காரு, பெரிய விஷயம்.
இதுதாங்க இதாங்க கலை.
ஆ ஓ ஓ நல்லா பாருங்க சார்.
கலை வந்து கற்றுக்கினா தான் கலை.
அதை கட் பண்ணும்போது தான் தெரியுது அது ஒரு ஷேப்புக்கு வருது.
ஆமாம், வரையும் போது எல்லாருக்குமே கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அது வேலை கற்றுக்கிற வரையும் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
கற்றுக்கினா வந்து ஈஸியாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஆர்டிஸ்ட் பண்ணும்போது அது வந்து புரிகிற வரையும் கஷ்டமாக இருக்கும்.
ஓ நீங்கள் வரைகிறது தான் பெரிய விஷயம். இதில் இதில் கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக வரையணும்.
எஸ், அவங்க அளவு பார்த்து கட் பண்ணணும்.
இப்போ ஒரு ஜாக்கெட்டுக்குரிய ஒரு ஷேப் வந்துச்சு சார்.
எஸ்,
அந்த ஜாக்கெட்டுக்குரிய ஷேப் வந்துச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த க மேலே அந்த லைனிங் கொடுத்து.
இது சாதா ப்ளவுஸு, லைனிங் இருக்குது.
ஆ ஓ ஓ
பேக்கு ஃப்ரண்ட்டு, இந்த பேக்கு ஏற்கனவே முன்னாடி வெட்டினேன், கட் பண்ணேன்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ ஃப்ரண்ட்டு போடுறேன்.
ஓ ஓ ஆமாம் சார்.
பார்த்தீங்களா, உட்காந்துச்சுங்களா?
ஆ
அப்படியே ஒரு ஃப்ரண்ட்டுடைய அளவு ரெண்டு inch, Side front பெல்ட்டுடைய அளவு
okay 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 okay. ஆ இது எவ்வளோ சார், எவ்வளோ இன்ச்சு சார் அது?
அது ரெண்டு இன்ச்சு. இப்போ வந்து மூணு
ஓ அதை வச்சு காட்டுங்க அந்த ரெண்டு இன்ச்சு. ஆ ஆமாம் சார், கரெக்டாக இருக்குது கொஞ்சம்.
ரெண்டு ரெண்டு இன்ச்சு டிச்சிங்கு ப்ளஸ் அந்த பட்டி ஃப்ரண்ட்டு பட்டியுடைய அளவு, இந்த ஃப்ரண்ட்டு பட்டிக்கு இது வருது இல்லைங்களா, இந்த பட்டி வந்து இப்போ மார்க் பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து ஃப்ரண்ட்டு மூணு
ஓகே
பத்து இன்ச்சு வெட்டணும்,
ஓகே ஓகே
பத்து இன்ச்சு.
ஓகே ஓகே சார். இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ அந்த ஃப்ரண்ட்டு பட்டி சொன்னேன் இல்லைங்களா, அது இப்போ வந்து கட் பண்ணுறோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார். சரி சார். ஓ, அந்த கைக்கு கைக்கு கை.
பத்து பாடியுடைய பாடியில் கீழே பட்டி வரும்.
ஓகே ஓகே. ஆமாம் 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 ஆமாம். ஒரு ஷேப் வரும்.
அந்த பட்டியுடைய அளவு பத்து இன்ச்சு லென்த்து, தைவாசையோடு சேர்த்து.
ஓகே Okay okay okay. ஓ
இப்போது அந்த ஜாக்கெட்டுடைய அளவு ஃப்ரண்ட்டு வச்சுட்டு
ஓகே.
பேக் ரெண்டு இன்ச்சு. கொஞ்சம் நான் ஸ்பீடாக பண்ணதுனால உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அதேமாதிரி உங்களுக்கு
இல்லை, இந்த வீடியோவில் அப்புறமா பார்த்து புரிஞ்சுக்கிறேன் சார் நான்.
ஓகே ஓகே
நீங்கள் கட் பண்ண கட் பண்ண ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது நான் பார்க்குறதுக்கு. இது இப்போ என்னால் கூட தைக்க முடியும், இது கட் பண்ண முடியுமா சார்?
கட் பண்ணலாம். ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் எடுக்கணும்.
ஓ
இப்போ ஃப்ரண்ட் வச்சாச்சு, இப்போ கை ஸ்லீவ் வெட்டும்.
எல்லாம் எது வந்தாலும் ட்ரைனிங் பண்ணால் தான் பண்ண முடியும், அதெல்லாம் உண்மை தான்.
ஆமாம், இது கொஞ்சம் இது வந்து வேலை கஷ்டமான வேலை.
ரொம்ப கஷ்டமான வேலை.
ப்ளஸ் நான் எவ்வளோ வேலை செய்வேன், எல்லோரும் சொல்லுவாங்க நல்லா இருக்குன்னு. இருந்தாலும் நான் நிறைய இன்னும் கற்றுக்க வேண்டியது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நான் வேலையே.
ஓ ஓ
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிரம் பர்சன்ட் வேலை கற்றுக்கணும். அது
அப்படிங்களா? அடாடாடா, இது பெரிய கடல் புலகுது, இது பெரிய கடல் புலகுதே சார்.
அவ்வளோ வேலை கடை இது, கடல் கடல் இது கடல் இது.
அப்படிங்களா? சரி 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 சரிங்க சார், சரி.
அதனால் வந்து இது வேலைக்காரன்னு யாரும் சொல்ல முடியாது.
ஓ ஓ
எல்லாருமே இன்னும் வேலை கற்றுக்கணும், இன்னும் வேலை கற்றுக்கணும் தான் சொல்லுவான்.
ஓ ஓ அப்படி.
வேலைக்காரன்னு அந்த மாதிரி கஷ்டமான வேலை இது.
Okay okay. இப்போ என்ன பண்ணுறீங்க சார்?
கற்றுக்கிற கற்றுக்கிற வேலை இது வந்து ஸ்லீவு
அது என்ன அது என்ன ஸ்லீவ் வைக்கிறீங்க? ஓ
ஸ்லீவ் மார்க் பண்ணுறேன், கட் பண்ணுறேன், அப்படியே நோட் பண்ணுங்கள்.
ஓ Okay okay. ஆ
அளவு கொஞ்சம் சரியில்லை இது. நான் அதை பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
ஓகே ஓகே ஓகே
ஒரு கிராஸ் கட்டிங்காக போகுது இது.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் தைக்கும் போது அதை கரெக்ட் பண்ணுறீங்க,
கரெக்ட் பண்ணுறேன், சரி பண்ணி தான் தைக்கணும். இல்லைன்னா நம்மளும் அதே அளவு தைச்சிட்டா அவங்க போட முடியாது.
நல்லா இருக்காது.
அதே பழைய டைப்பில் தான் போட முடியும்.
ஆமாம்.
அதனால் நம்ம அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஓ, நிறைய கைவண்ணங்கள் இருக்குது அப்போனா. ஆ அதாவது இப்போ கடந்த ப்ளவுஸில் அவங்களுக்கு ஒரு சில தவறுகளாக இருந்திருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி கரெக்ட் பண்ணி பண்ணுறீங்க.
சரி பண்ணி. ஆமாம், எஸ்
இதுதான் பெரிய விஷயம் சார், இதுதான் பெரிய விஷயம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறீங்க.
எஸ்
மக்களே இதை பாருங்கள், ப்ளவுஸு தைக்கணும் அப்படின்னா எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய சிவா மாஸ்டர் டெய்லர் அவர் வந்து அது கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து அதை கட் பண்ணி காட்டுறாரு.
வீடியோ
அவர் ரொம்ப ஃபேமஸான புகழ்பெற்ற ஒரு டெய்லருங்க. பாடி பகுதியில் வந்து அவரை கேட்டிங்கன்னா சிவா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும்.
ஸ்லீவ்
அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு டெய்லர் தான் இன்றைக்கி நம்ம வந்து இன்டர்வியூ பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஒரு தெப்பார். பாருங்கள், அது ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவர் கட் பண்ணி முடிச்சோடனே காட்டுவார், அதை நீங்கள் பாருங்கள். சார் இப்போ என்ன சார் பண்ணுறீங்க? அது
இப்போ பாருங்க,
ஓகே ஓகே சார். இப்போ அதை கட் பண்ணதில் என்னென்ன இது பாகம் அது கரெக்டாக சொல்லிடுங்க சார்.
பேக்கு.
இது சார், ஆ ஓகே, இது பேக்கு.
இது வந்து பேக்கு, அப்படி இது ஃப்ரண்ட்டு
ஓகே, அது பார்த்துங்க, அது பிளாக் பேக் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க.
பார்த்துங்க.
பேக் போ அது பேக் போஸ்ட் வர்றது.
எனக்கு கொஞ்சம் பழக்கம் அனுப்புற நல்லா விளக்கமாக போடுறேன், ஸ்லோ பண்ணி போடுறேன்.
ஆ சரி, ஓகே <laughs>
இது முதல் ஃபாஸ்ட்டாக போகுது கொஞ்சம், ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அடுத்த முறை போடும்போது நிறுத்தி ஒரு ஒரு பாகமாக பிரித்து போடுறேன்.
ஓகே ஓகே
இப்போ வந்து அது பேக் போட்டாச்சு, இது ஃப்ரண்ட்டு போடுறேன் பாருங்கள்.
ஓகே, இது ஃப்ரண்ட்டு.
இது கிராஸ் கட்டிங்கு, இது வந்து அதுக்கு பட்டி,
ஓகே ஓகே, பாருங்கள் அந்த ஜாக்கெட்டோட உருவங்கள் பாருங்கள்.
இது வந்து அது இது வந்து ஸ்லீவு,
ஓகே, அவர் அவர் பண்ணுற அந்த உருவங்களை பாருங்கள்.
ஸ்லீவு இங்கே ஜாயின் பண்ணணும். Breadth அதிகம் குண்டாகிறாங்க, அதனால் ஜாயிண்ட் வரும்.
Okay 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 ஓகே,
இந்த ஜாயின் போட்டு ஸ்லீவ் அடிச்சுன்னா ரெண்டு blouse ready.
very good very good very good.
Okay, நன்றி.
நன்றி சார். சார் இதுவரையும் பொறுமையாக வந்து இந்த ஜாக்கெட் பிட் எப்படி கட் பண்ணுறதுன்றதை மக்களுக்கு கொஞ்சம் விலாவரியாக சொன்னீங்க சார். அடுத்த வீடியோவில் இன்னும் பொறுமையாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இதுவே வந்து மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப
கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும், இருந்தாலும் இன்னும் விளக்கமாக கொடுக்கணும். அது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நான் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். இது வரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய பிஸ்னஸ் மேலும் மேலும் நல்ல ஒரு புகழ் பெற்று வர நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த டோர் நம்பர் என்ன சார்?
இருபத்தஞ்சி முப்பது
இருபத்தஞ்சி முப்பது அயப்பாக்கம் டிஎன்ஹெச்பி. யாருன்னா ப்ளவுஸ் தைக்கணுன்னா மறந்துடாதீங்க, அவரே உங்களுக்கு சொல்லுவார் பாருங்கள்.
phone number double nine four zero four zero one eight five three phone number.
உங்கள்
Call பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம்.
Siva fashion Tailor.
Siva fashion tailor.
நன்றி நன்றி, வணக்கம் சார்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
வணக்கம்.